நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல மீண்டும் தமிழகத்தில் பல மாவட்டங்களில் கனமழை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் கடந்த ஒரு மாத காலமாகவே தொடர்ந்து நல்ல கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக வட மற்றும் தென் தமிழகத்தில் கனமழை வெளுத்து வாங்கியது. இந்நிலையில் நாளை, அதாவது நவம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். மேலும் ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பல மாவட்டங்களில் தற்பொழுது கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் நாளை, அதாவது நவம்பர் ஏழாம் தேதி அன்று பல மாவட்டங்களில் கனமழை பெய்யும்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஸோ மழை அதிகமாக பெய்யும் பட்சத்தில் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கு.
கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.